அப்பப்போ நமக்கு டவுட் ஆகிடும், Siragadikka Aasai serial நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்து, மீனா, அதுக்கப்புறம் வந்து ரவி, ஸ்ருதினி மூலமாக நல்லவங்களை பற்றி கதையா, இல்லை ரோகிணி எப்படி சிறகடிக்க ஆசைப்படுறாங்க, ரோகிணி வந்து அப்படியே எப்படி பறந்துக்கிட்டே இருக்காங்க வாழ்க்கையில், அப்படியே அடுத்தடுத்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு ரோகிணியை மையப்படுத்தி அவங்க தான் ஹீரோயின், நம்ம தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோகிணி அசால்ட்டாக ஒரு பிளானை போடுறாங்க. என்னென்னா வந்து பாண்டிச்சேரிக்கு போகிறோம், ரெசார்ட்டுக்கு போகிறோம், அதுக்கு வந்து மகேஸ்வரி காசை கொடுத்துருங்கிறாங்க, மகேஸ்வரியும் காசை கொடுக்குறாங்க, ரெசார்ட்டுக்கு வந்து ஸ்ருதியும் கூட்டு போகிறாங்கிறாங்க, விஜயாவையும் கூட்டு போகிறாங்கிறாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட் பிளான் ரெடி ஆகுது. ஸோ மூணு நாள் அவங்க ரெசார்ட் போகிறதுனால வந்து வேறு வழி இல்லைன்னு முத்து என்ன பண்ணுறாரு, சொன்ன டிரைவர் வேலைக்கு தான் போகாமல் செல்வத்தை அனுப்பிவிட்டுறாரு. ஸோ இப்போ வந்து கிறிஷுடைய பெரியப்பா பெரியம்மாவோட இப்போ வந்து முத்து பழகிறத அவங்க தடுத்து விட்டுறாங்க அப்படின்னு ஈஸியாக முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரராஜன் சார்லேருந்து ஆரம்பிச்சதா, அண்ணாமலையார் நடிக்கிற சுந்தரராஜன் சார்லேருந்து ஆரம்பித்து அத்தனை பேர்த்தையுமே டான்ஸ் எல்லாம் ஆட வச்சு ஒரே குதூகலமாக வந்து இந்த பக்கம் வந்து வீட்டில் வந்து ஆண்கள்லாம் சேர்ந்து பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்க மாதிரி கதைகள்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நாளைன்னு காமிக்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறது, அப்படியே மனோஜ் வந்து ஹெல்ப் பண்ணுறது. மனோஜ் வந்து அவங்க அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை அப்படின்னா விஜயா இல்லாமல் இருக்கும் பொழுது மனோஜ்ட்டையும் சில நல்ல குணங்கள் இருக்குது அப்படின்னு காமிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் காமிக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய கேள்வி என்னன்னா வந்து எல்லா தடவையும் ரோகிணி சிக்கிற மாதிரி போய் அவங்க தப்பிச்சு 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 போயிடுவாங்கன்னா அப்புறம் எப்போதான் அவங்க சிக்குவாங்கன்னு நம்மளும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடும் போல இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா. இப்போ ஆல்ரெடி வந்து மகேஸ்வரியை ஊருக்கு வில்லேஜ் கூட்டு போகிறத பற்றி வேற பேசிட்டாங்க. அப்போ இங்கே இந்த பெரியப்பா பெரியம்மா விஷயத்தில் கடைசியில் வந்து நிஜமாவே வந்து முத்து அவங்களோட போய் இருந்தால் கூட உண்மைகள் முழுசாக தெரியாமல் இருக்கிறதும் தெரிய வர மாதிரி இருக்கிற நேரத்தை தப்பிக்கிறதும் சொல்லிட்டு ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஊருக்கு போகும்பொழுது அவங்க அப்பாவுடைய தேவசத்துக்கு ரோகிணி போக, ஆனால் மகேஸ்வரியை வச்சு திருப்பி ஏதாவது கதை கட்டி விட்டு அங்கேயும் தப்பிக்கிற மாதிரி விஷயங்கள் நடந்து எங்கேயுமே ரோகிணி சிக்காமல் தான் இருக்க போகிறாங்க போல. அடுத்து வந்து இவங்க சிக்காமலே கதையை எடுத்து போகிறது, ஏற்கனவே டிஆர்பியில் வந்து முதல் பிளேஸில் இருந்த Siragadikka Aasai ரெண்டாவது பிளேஸ்க்கு வர்றது, திருப்பி முதல் பிளேஸ்க்கு போகிறது, திருப்பி ரெண்டாவது பிளேஸ்க்கு வரணும்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஆனால் இப்படியே போச்சுன்னா பார்க்குற நிறைய பேருக்கு வந்து இன்னமும் எரிச்சலும் கோபமும் வர ஆரம்பிக்கும். ஆல்ரெடி கமெண்ட் செக்ஷனில் அதெல்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது எப்படி நடக்க போகுது, இல்லை அட்லீஸ்ட் இப்போவாச்சும் பார்ஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் பேருக்காச்சும் வந்து இவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கலாம், இவங்களுக்கு ஒரு முன்னாள் கல்யாணம் இருக்கலாம், இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கலாம், கிறிஷ் இவங்களுடைய குழந்தையா இருக்கலாம்னு தெரிய வர மாதிரி கொண்டு போனால் பெட்டர்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.